துபாய் வளர்ச்சி, பொருளாதாரம் மற்றும் கலாச்சாரம். துபாய் என்பது உலகின் மிக வேகமாக வளர்ந்த நகரங்களில் ஒன்றாகும். முந்தைய காலங்களில் இது ஒரு சிறிய மீனவர் கிராமமாக இருந்த நிலையில், இன்று உலகின் மிகப்பெரிய வணிக மற்றும் சுற்றுலா மையங்களில் ஒன்றாக மாறியுள்ளது. முப்பது வருடங்களுக்கு முன்பு வரை பெரும்பாலும் பாலைவனமாக இருந்த துபாய் தற்போது பிரம்மாண்டமான கட்டிடங்கள், தொழில்நுட்ப அதிநவீன வசதிகள், வணிகத் தளங்கள், செயற்கை தீவுகள் மற்றும் உலகளாவிய தரத்தில் சுற்றுலா மையங்களைக் கொண்ட நகரமாக வளர்ந்துள்ளது. இந்த நகரம் பொருளாதார வளம், பன்முகத் தொழில்கள், சுற்றுலாத்துறை மற்றும் கலாச்சார கலவையின் மையமாக திகழ்கிறது. துபாய் நகரத்தின் தோற்றம் பதினெட்டாம் நூற்றாண்டில் ஒரு சிறிய மீனவர் கிராமமாக இருந்தது. அப்போது இங்கு மக்கள் முக்கியமாக மீன்பிடி, முத்து சுரங்கம் மற்றும் வணிகத்தில் ஈடுபட்டிருந்தனர். பத்தொன்பதாம் நூற்றாண்டின் இறுதியில் துபாய் ஒரு முக்கிய வணிகத் தளமாக வளரத் தொடங்கியது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஆறாம் ஆண்டில் துபாயில் கச்சா எண்ணெய் கண்டுபிடிக்கப்பட்டது. இதன் மூலம் நகரம் விரைவாக வளர்ச்சி அடைந்து பல்வேறு மேம்பாடுகளை கண்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்றாம் ஆண்டில் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் யுஏஇ உருவாக்கப்பட்ட போது துபாய் அதன் முக்கிய உறுப்பினராக இணைந்தது. இரண்டாயிரத்து இருபதுகளில் எண்ணெய் வருவாய் பெருகியதால் துபாய் நகரத்தில் கட்டுமானங்கள், வணிக வளாகங்கள் மற்றும் புறநகர் மேம்பாடுகள் நடந்தன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஐந்தில் ஜெபெல் அலி ஃப்ரீ ஜோன் உருவாக்கப்பட்டு உலகளாவிய முதலீடுகளை ஈர்க்கும் இடமாக மாறியது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறுகளில் துபாய் சுற்றுலா மற்றும் வணிகத் தளமாக மாறத் தொடங்கியது. ஷேக் முகம்மது பின் ரஷீத் அல் மக்தூம் என் தலைமையில் துபாய் ஒரு சர்வதேச தொழில்துறை கவனம் பெறும் நகரமாக வளர்ச்சியடைந்தது. Burj Al Arab, Palm Jumeirah, Dubai Mall போன்ற பிரம்மாண்டமான கட்டுமானங்கள் உருவாக்கப்பட்டன. இரண்டாயிரத்துகளில் தொழில்நுட்பம் மற்றும் செயற்கை தீவுகள் போன்ற புதிய திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டன. இரண்டாயிரத்து பத்தில் உலகின் மிக உயரமான கட்டடமான புர்ஜ் கலீஃபா திறக்கப்பட்டது. பொருளாதார வளர்ச்சி. துபாயின் பொருளாதாரம் இப்போது வெறும் எண்ணெய் அடிப்படையில் நிலைக்கவில்லை. இது பல்வேறு துறைகளின் வளர்ச்சியால் முன்னேறியுள்ளது. சுற்றுலாத்துறை உலகின் மிகப்பெரிய ஹோட்டல்கள், வணிக வளாகங்கள் மற்றும் ஓய்வுப் பயணிகளுக்கான விடுதிகள் துபாயில் உள்ளன. Burj Khalifa, Palm Jumeirah, Dubai Mall போன்றவை சுற்றுலாப் பயணிகளை ஈர்க்கின்றன. வணிகத்துறை துபாய் உலகின் மிகப்பெரிய வணிகக் கட்டமைப்புகளைக் கொண்டுள்ளது. ஏர் பிரீசோன் என்ற வரி இல்லா வணிகப் பகுதிகள் பலவற்றை துபாய் வழங்குகிறது. தொழில்நுட்பம் மற்றும் புதுமை துபாய் தற்போது புத்தொகுப்புக் கழகமாகவும் செயற்கை நுண்ணறிவை அதிகம் பயன்படுத்தும் நகரமாகவும் மாறியுள்ளது.
துபாயின் கலாச்சாரம். துபாய் அற்புதமான கலாச்சார கலவையைக் கொண்ட ஒரு நகரமாக உள்ளது. இங்கு உள்ள மக்கள் பல்வேறு நாடுகளிலிருந்து வந்துள்ளதால் மாறுபட்ட உணவு பழக்க வழக்கங்கள், வழிபாட்டு முறைகள் காணப்படுகின்றன. அரபுக் கலாச்சாரம். துபாயின் அடிப்படை மரபுகள் அரபு நாட்டின் கலாச்சாரத்தோடு தொடர்புடையவை. இது இசை, நடனம், உணவு மற்றும் உடைமுறையில் பிரதிபலிக்கிறது. சமூக கலாச்சாரம். வெளிநாட்டவர்கள் அதிகளவில் வாழ்ந்தாலும் இங்கு உள்ள விதிமுறைகளை மதிக்க வேண்டும். உணவு கலாச்சாரம். துபாயில் மிடில் ஈஸ்டர்ன் உணவுகளோடு இந்திய, பாகிஸ்தான், சீனா, இத்தாலி, பிரெஞ்சு போன்ற பல்வேறு உணவுகள் மிகுந்து கிடைக்கின்றன. முக்கிய கட்டிடங்கள் மற்றும் அடையாளச் சின்னங்கள். துபாய் உலகளவில் புகழ்பெற்ற கட்டிடங்களைக் கொண்டுள்ளது. புர்ஜ் கலிஃபா உலகின் மிக உயரமான கட்டிடம். பால்ம் ஜுமைரா மனிதனால் உருவாக்கப்பட்ட தீவுகள். டூபை மால் உலகின் மிகப்பெரிய வணிக வளாகம். புர்ஜ் அல் அராப் உலகின் மிகப்பெரிய ஆழமான ஏழு நட்சத்திர ஓட்டல். எதிர்கால வளர்ச்சி. துபாய் எதிர்காலத்தில் பல்வேறு வளர்ச்சி திட்டங்களை மேற்கொண்டு வருகிறது. துபாய் இருநூற்று நாற்பது மாஸ்டர் பிளான் சுற்றுச்சூழலுக்கு உகந்த நகரம் உருவாக்குதல். ஹைபர்லூப் தொழில்நுட்பம் துபாய் அபுதாபி இடையே பதினைந்து நிமிடங்களில் பயணிக்க உதவும் தொழில்நுட்பம். எக்ஸ்போ இரண்டாயிரத்து இருபது மற்றும் அதற்கு பிறகு உலகளாவிய தொழில்நுட்ப வளர்ச்சி. முடிவுரை. துபாய் என்பது வெறும் நகரம் அல்ல, அது உலகின் பொருளாதார மையமாக வளர்ந்து வரும் தளமாகும். இது வெறும் எண்ணெய் பொருளாதாரத்தில் அடங்காது, பல துறைகளில் வளர்ந்து உலக நாடுகளின் கவனத்தை ஈர்த்துள்ளது. அதன் கலாச்சாரம், சுற்றுலா வளம், தொழில்நுட்ப வளர்ச்சி மற்றும் வருங்கால திட்டங்கள் ஆகியவை துபாயை இன்னும் சிறப்பாக மாற்றுகின்றன. துபாயின் வளர்ச்சி உலகத்துக்கு ஒரு நல்ல உதாரணமாக உள்ளது.